Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி லோட்டஸ் பிளான்ட் பண்ணியிருந்தோம். ஒரு ஆறு நாற்றுகள் நட்டு வச்சுருந்தோம். எல்லாருமே ஜம்முன்னு பெருசாக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னொரு தொட்டிக்கு மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணினேன். அப்படி முடிவு பண்ணுறப்ப களிமண்ணில் தான் வந்து தாமரை நடணுமா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ நான் வந்து தாமரை செடிக்கு மண் கலவையை ரெடி பண்ணிட்டு எப்படி இந்த நாற்றில் ஒரு ரெண்டு நாற்று அங்கிட்டு நட போகிறேங்கிறத பாருங்கள். நான் ஏற்கனவே தாமரை பிளான் பண்ணப்போ மீதி இருந்த களிமண் கலவை இருக்குது, கொஞ்சம் களிமண் வந்து இருக்குது. நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. ஹார்டாக இருந்தால் வந்துட்டு இந்த தாமரை நாற்றுகள் ரொம்ப சின்னது இல்லையா, அதனால் வேர் வந்து போகாது. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பழைய குக்கர், கொஞ்சம் அகலமாக இருக்குது. அப்போ இதில் ஹோல் போட முடியாது. தாமரை செடி நடுறதுக்கு நமக்கு வந்து துளைகள் தேவையில்லை. பழைய குக்கர் நான் எடுத்திருக்கேன். இதோட வந்து கொஞ்சம் செம்மண் வந்து நான் சேர்த்துக்கிறேன். எல்லா மண் கலவையிலையும் தாமரை வளரும் அப்படிங்கிறதுக்காக தான். இதில் ஒரு நத்தை இருக்குது பாருங்கள், அதை எடுத்துடலாம். அடுத்து வந்து இது சாதாரண தோட்ட மண். எந்த மண் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா பொல பொலன்னு அந்த வேர் போகிறதுக்கு சரியாக இருக்கிற மாதிரி தோட்ட மண். இன்னும் கொஞ்சம் களிமண் என்கிட்ட இருக்குது. களிமண் ரெண்டு பங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மற்றதெல்லாம் ஒரு பங்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ என்னென்ன மண் எடுத்திருக்கோம்? களிமண், தோட்டமண், செம்மண். இதோட நான் போன தடவை தாமரை பிளான் பண்ணுறப்பே சொல்லியிருந்தேன் கம்போஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க அப்படின்ட்டு. என்கிட்ட மண்புழு உரம் எடுத்திருக்கேன். மண்புழு உரத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா பெசரி விட்டுருங்க.
என்னம்மா பண்ற?
தாமரை செடி வளர மண்கலவை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குக்கர் சைஸ்க்கு வந்துருச்சு. இப்போ நம்ம லோட்டஸ் வந்து இதில் பிளான் பண்ணலாம்.
அம்மா, இதுல ரொம்ப அழகா இருக்கு.
இங்கே இருந்தால் நான் நாற்றுகள் வந்து எடுக்க போகிறேன். இவங்க நல்லா வேர் ஊனிட்டாங்க, பெருசாக வந்துட்டாங்க. கொஞ்சம் சின்ன நாற்றாக எடுக்கணும், உடையாமல் எடுக்கணும். சாரி, ஏன்னா வேர் ஊனிடுச்சு. இது வந்து கொஞ்சம் இந்த இதை எடுத்துக்கிறேன். இதில் எத்தனை நாற்று இருக்குன்னு தெரியல.
பார்த்தீங்களா, இந்த ஒன்றுலே இன்னொன்று வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே ஒரு நாற்று இருக்குது. நல்லா அப்படி எடுத்துட்டு மண்ணை உள்ளே சேர்த்து விட்ருங்க. இங்கே ஒரு நாற்று, மொத்தம் ஆறு இருந்தது. இப்போ நான் அந்த தொட்டியில் மூணு, இந்த தொட்டியில் மூணுன்னு சொல்லி பிரிச்சிட்டேன். ஓகே, இப்போ அந்த பதியன்களை வந்து நம்ம வச்சிட்டோம். இதை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி கொடுக்கணும்.
இத்தனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, இன்னும் கொஞ்ச நாள் போனால் அக்காவோட மாடி தோட்டம் தாமரை தோட்டமாக ஆக போகுதுங்க.
வாட்டர் விட்டுறலாம். வாட்டரிங் விடும்போது எப்பயுமே நம்ம அந்த தண்டில் படக்கூடாது. எந்த தொட்டியில் செடி நடுறோமோ அந்த தொட்டியினுடைய சுவர்களில் தண்ணியை விட்டீங்க அப்படின்னா செடி வந்து டேமேஜ் ஆகாது. நம்ம தண்ணி விட விட அந்த தண்டு வந்து மேலே எழுந்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தாமரை எப்படி வளருது, எப்படி பூக்கள் வருதுங்கிற வீடியோவை பார்க்கணும்னு ஆர்வமாக இருந்தீங்கன்னா மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, have a good day.
Subscribe bell button click பண்ணுங்க.